Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, கிறிஸ்தவ வாழ்க்கை, ரட்சிப்பின் வாழ்க்கைக்கும் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. என்ன தெரியுமா? ரட்சிக்கப்பட்ட ஒரு மனுஷனால் பாவத்தோடு வாழ முடியாது. அப்படியே அவன் வாழ்க்கையில் பாவம் நுழைந்தாலும் அதை அறிக்கையிட்டு இரக்கத்தை பெற்றுக்கொள்ள அவன் உள்ளம் வாஞ்சிக்கும். அதை செய்கிறவன் தான் ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு தெய்வ மனிதன். இன்னைக்கு ஒரு வார்த்தை ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்படும்படி நம்ம கொடுத்திருக்கிறாரு. 38ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம், என் அக்கிரமத்தை நான் அறிக்கையிட்டு என் பாவத்து நிமித்தம் விசாரப்படுகிறேன். இதுதான் ஒரு ஆவியானவரால் நடத்தப்படுகிற ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கை. பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். பாவம் செய்யாத மனுஷன் உலகத்தில் இல்லைங்க. எல்லா மனுஷன் வாழ்க்கையிலும் பாவம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த பாவத்தை ஏற்ற வேளையில் அறிக்கையிட்டு அந்த பாவத்திற்காய் மனம் கசந்து தெய்வ சமூகத்தில் நாம் கண்ணீர் விட்டு ஜெபிக்கும் பொழுது நம் வாழ்க்கையில் விடுதலையும் சமாதானத்தையும் கொடுக்கிறவராக இருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியாததுக்கு என்ன காரணம் தெரியுமா? தாங்க செய்கிற தப்பை அவங்க ஒருபோதும் ஒத்துக்க மாட்டாங்க. நான் கரெக்டாக தான் செய்கிறேன், நான் பண்ணது கரெக்டாக தான், நான் இப்படி தான் இருப்பேன், நான் பண்ணது தப்பே கிடையாது, நான் பேச மாட்டேன், அவங்க இப்படி சொல்லலாமா, இவங்க இப்படி செய்யலாமா, அவங்க செஞ்சது கரெக்டாக, இப்படி மற்றவர்களே கை காட்டி கொண்டிருப்பாங்களே தவிர தனக்கு நேராக கை நீட்டி உன் வாழ்க்கையில் இருக்கிற குற்றம் என்பதை அவர்கள் உணர்வதற்கு ஒருபோதும் அவர்கள் இருதயம் அவர்களுக்கு இடம் கொடுப்பது இல்லை. என் அன்பு தேவ பிள்ளையை, நான் அடிக்கடி என்னுடைய மனைவியோடு பேசும்போது சொல்வேன், என்னுடைய ஊழியத்தில் ஒரு பிரச்சனை வருதுன்னா, என் ஊழியத்தில் ஒரு பெரிய வளர்ச்சி இல்லைன்னா, இல்லை ஏதோ ஒரு மனிதன் எனக்கு விரோதமாக எழும்புறான்னா, அதற்கு முழு காரணம் நான் தான். நான் என்னை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளும் போது, நான் என் தேவனுக்கு பிரியமாய் வாழும்போது கர்த்தர் எல்லாவற்றையும் மாற செய்கிறவராயிருக்கிறார். ஆனால் தேவன் என்னை ஆசீர்வதிக்க முடியாதபடி ஏதோ ஒரு அருவருப்பு, ஏதோ ஒரு பாவம், ஆவியானவர் துக்கப்படுத்துகிற காரியங்கள் எனக்குள்ளே இருக்கும் பொழுது என்னை சுற்றி நடக்கிற காரியங்களுக்கு நான் தான் பொறுப்பாக முடியும். என் அன்பு தெய்வ பிள்ளையே, அறிக்கை இடுகிற ஒரு இருதயம், பாவத்தை ஒத்துக்கொள்ளுகிற இருதயம், தவறை ஒத்துக்கொள்ளுகிற இருதயம், ஹானஸ்டா நான் தான் பண்ணேன், இதுக்கு நான் தான் காரியம், அவங்க எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம், நான் என்னை மாற்றிக்கொள்ள விரும்புகிறேன், நான் பரிசுத்தமாக விரும்புகிறேன், நான் என் தேவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். அவங்க பேசலாம், நான் பேசக்கூடாது. என் வாயின் வார்த்தைகளை கொடுத்து கணக்கு கொடுக்க வேண்டும் என்று வேதத்தில் இருக்குது. நான் பேசக்கூடாது. அவங்க பொய் சொல்லலாம், நான் சொல்லக்கூடாது. பொய் நாவுகள் அருவருப்புன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவங்க இச்சையான ஒரு வாழ்க்கையை வாழலாம், நான் வாழக்கூடாது. என் ஆண்டவர் என் ஆசையும் இச்சையும் சிலுவையில் அறை சொல்லியிருக்கிறார்.
இந்த பயமும் இந்த நடுக்கமும் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்குமானா கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதை ஒருவரும் தடுக்க முடியாது. தாவீது பாருங்க, அறிக்கை செய்கிறான், தப்பு பண்ணிட்டேன் ஐயா, இந்த பாவத்துக்காக நான் வருத்தப்படுறேன் ஐயா, கண்ணீர் விடுகிறேன் ஐயா, இது என்னை விட்டு நீங்க முடியும், எனக்கு உதவி செய்யுங்கப்பா. இப்படிப்பட்ட ஒரு ஜெபம், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என் அன்பு பிள்ளைகளை உங்களிடத்திலும் என்னிடத்திலும் ஆண்டவர் விரும்புகிறார். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்க. நமக்கு தெரிந்தும் தெரியாமல் நம் வாழ்க்கையில் வருகிற இந்த பாவ அருவருப்புகளுக்கு வருத்தப்பட்டு விசாரப்பட்டு கண்ணீரோடு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். எந்த நிலைமைக்கும் உங்களை நீங்களே நீதிமான்களாய் தீர்மானம் பண்ணிக்கொள்ளாதீங்க. கர்த்தர் அதை விரும்புகிறது இல்லை. ஆண்டவருக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது நம் சூழ்நிலைகளை வாழ்க்கையை மாற்றுகிற தேவனாய், இரக்கம் தருகிற தேவனாய் இருக்கிறார். இன்னைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணலாமா? இரக்கமுள்ள தகப்பனே, எங்கள் பாவங்களை அறிக்கையிடுகிறோம், உடைய இரத்தத்தினாலே கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும். ஆண்டவரே, நாங்கள் நீதிமான்கள் அல்ல, உடைய இரக்கத்தை நம்பியிருக்கிற பிள்ளைகள். எங்களை தொடர்ந்து உடைய இரக்கத்தினால் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.